Tubetamil வணக்கம். பாகிஸ்தானினுடைய காஷ்மீர் பகுதியில் எட்டு இலக்குகளில் இந்தியா தாக்குதல். இந்த தாக்குதல் தொடர்பாக இந்திய ஊடகங்கள் தவிர்த்து ஐரோப்பிய ஊடகங்கள் இதை எப்படி பார்த்திருக்கின்றன என்பது இந்த செய்தி தரும் தகவலாக இருக்கின்றது. ஆகவே இது முக்கியமானதாகவும் இருக்கின்றது. இந்தியா எட்டு இடங்களின் மீது தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. பல இடங்களை குறிவைத்து, சிறப்பாக பயங்கரவாதிகள் இருக்கும் இடங்களை குறிவைத்து தாக்கி இருப்பதாக எழுதப்பட்டிருக்கின்றது. எட்டு பேர் வரை மரணமடைந்து முப்பத்தி ஐந்து பேர் வரை படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். இந்த முருகலானது இந்த பிராந்தியத்தை பதட்டமடைய செய்திருக்கின்றது. இதனால் விமான சேவைகள் பாதிப்படைந்திருக்கின்றன. இந்தியாவினுடைய வடபுல மாநிலங்களில் அமைந்திருக்கின்ற விமான நிலையங்களை மூட வேண்டிய ஒரு சூழ்நிலையும், பல நாடுகளினுடைய விமான சேவைகள் பாகிஸ்தானுக்குள் நடத்த முடியாத சூழ்நிலையையும் உருவாக்கி இருக்கின்றது. இதில் ஓர் அங்கமாக கட்டார் நாடு சற்று முன்னர் வெளியிட்ட அறிவித்தலில் தங்களுடைய நாட்டினுடைய விமானங்கள் பாகிஸ்தானுக்குள் செல்வதை தற்காலிகமாக இடைநிறுத்தி இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. எதற்காக இடைநிறுத்த வேண்டும்? பயணிகளினுடைய பாதுகாப்பு, விமானங்களினுடைய பறப்பிற்கான பாதுகாப்பிற்கு அச்சமூட்டுகை ஏற்பட்டு இருக்கின்றது. இந்த போர் தீவிரமடையுமாக இருந்தால் இந்த இடத்தில் விமான சேவைகளை நடத்துவது அதைவிட பெரும் ஆபத்தாக இருக்கும் என்று கட்டார் தெரிவிக்கின்றது. கட்டாரினுடைய இதே கருத்து தான் உலகத்தின் அனைத்து பகுதிகளிலும் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த தாக்குதல் சரியானது என்றும் சரியான முறையில் நிறைவடைந்திருக்கின்றது என்றும் கூறுகின்றது. இந்த தாக்குதலினுடைய அளவை பார்க்கின்ற பொழுது இது ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதலாகவே இருப்பதை அல்லாமல் இரு நாடுகளுக்கும் இடையே ஆன நேரடியான பெரு மோதலாக இது உருவெடுக்கவில்லை. ஆனால் பாகிஸ்தானில் இருந்து பெயர் குறிப்பிடாத அதிகாரிகள் கூறியதாக ஐரோப்பாவில் வெளியாகி இருக்கின்ற ஒரு செய்தியிலே இந்தியாவினுடைய ஐந்து விமானங்கள் இந்திய வான்பரப்பில் சுடப்பட்டதாக பாகிஸ்தான் கூறியிருக்கின்றது. அதேவேளை இரண்டு தரப்பிற்கும் இடையே காஷ்மீர் பகுதியில் சரமாரியான துப்பாக்கி பிரயோகங்களும் நடைபெற்றதாக அது கூறுகின்றது. ஆனால் இந்திய தரப்பில் இதை யாரும் உறுதி செய்யவில்லை. இந்த செய்தி ஊர்ஜிதமற்ற செய்தியாகவே இருப்பதை கவனத்தில் கொள்க. பாகிஸ்தானினுடைய முசாபராபாத் பகுதியிலும் மற்றும் பாகிஸ்தான் பஞ்சாப் பகுதியிலும் பலத்த வெடியோசைகள் கேட்டதாக அங்கிருந்து செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கு பதிலளித்த பாகிஸ்தான் இந்தியா தங்களை அச்சமடைய செய்கின்றது என்றும் இதற்கு ஏற்ற சரியான பதிலடிகளை இந்தியாவில் உள்ள இலக்குகளை தேர்வு செய்ததன் பின்னதாக பதிலடி கொடுக்கப்படும் என்று பாகிஸ்தான் கூறியிருப்பதாக ஐரோப்பா செய்தி கூறுகின்றது.
பாகிஸ்தானினுடைய இராணுவ தளபதி அகமது ஷெரீப் சௌத்ரி கூறுகின்ற பொழுது இந்தியாவினுடைய அச்சுறுத்தலுக்கு பதிலடி உண்டு என்று அவர் முன்னரும் கூறினார், இப்பொழுதும் கூறுகின்றார். இரண்டு நாடுகளும் ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்காத ஓர் ஆபத்தான நிலை இருப்பதனால் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் ஆழ்ந்த கவலையை வெளியிட்டிருக்கின்றது. இந்த இரண்டு நாடுகளும் போர் புரிய முடியாது என்று ஏற்கனவே ஒப்பந்தம் எழுதப்பட்டிருக்கின்றது. உலகம் அதை அனுமதிக்காது என்றும் ஐக்கிய நாடுகள் சபை கூறியிருக்கின்றது. இந்த போரை நடத்துவதற்கு இருவருக்கும் அனுமதி இல்லை என்பது ஏற்கனவே எழுதப்பட்ட ஒப்பந்தம் என்றே ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் கூறுகின்றது. ஏனென்றால் உலக மக்களினால் உக்ரைன் போரையும் காசா போரையும் தாங்க முடியாத சூழ்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் போர் என்பது இன்றைய வீழ்ச்சியடைந்து கொண்டு செல்லுகின்ற உலக பொருளாதாரத்தை மேலும் படுமோசமான நிலைக்கு தள்ளிவிடும் என்பதனால் பொருளாதாரம் உட்பட உலக அமைதி தொடர்பான அனைத்து இடங்களும் ஆழ்ந்த கவலையுடன் இந்த பிராந்தியத்தை பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இந்த விவகாரத்தை ஆழமாக தாம் கண்காணித்துக் கொண்டிருப்பதாகவும் மிகவும் அருகாக பார்த்து கொண்டிருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். ஏற்கனவே இரண்டு தரப்பும் பதட்டத்தை அதிகரிக்காமல் இந்த விவகாரத்தை அமைதியாக கையாளும்படி அவர் கூறியிருந்தார். அது தொடர்பான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இரண்டு நாடுகளும் அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் நாடுகள், எனவே பொறுமை குலைந்துவிடக் கூடாது, பாரிய ஆயுதங்களை பாவிக்க கூடாது என்று மீண்டும் மீண்டும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகம் கூறியிருக்கின்றார். கடந்த ஏப்ரல் மாதம் காஷ்மீரில் இருக்கின்ற பெல்ஹாம் பகுதியிலே பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு யாத்ரீகர்கள் கொல்லப்பட்டதன் பின்னதாக இரு நாடுகளுக்கும் இடையே முறுகல் ஏற்பட்டு இந்த தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தானே இருந்தது என்று இந்தியா குற்றம் சாட்டிய ஒரு சூழ்நிலையில் இந்த விவகாரம் இப்பொழுது சூடுபிடித்திருக்கின்றது. இந்த நிலையில் இன்னொரு குண்டுவீச்சை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஹவுதி ஆயுததாரிகள் மீது மத்திய கிழக்கு ஏமன் நாட்டில் வீசிக் கொண்டிருக்கின்றார். இந்த குண்டுவீச்சானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. இது இன்னமும் நின்றபாடில்லை. இந்த நிலையில் கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் பேசி அதன் பின்னதாக எடுத்த ஒரு முடிவில் ஹவுதி ஆயுததாரிகள் தாக்குதலை நிறுத்துவதற்கு தயார் என்று கூறியிருப்பதாக தெரிவித்த பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் ஹவுதி ஆயுததாரிகள் தாக்குதலை நிறுத்துவார்களாக இருந்தால் ஹவுதி மீதான தாக்குதல் நடைபெறாது என்று கூறியிருக்கின்றார். ஆனால் ஹவுதி ஆயுததாரிகள் இது குறித்து தங்களுடைய கருத்தை கூறுகின்ற பொழுது, நாங்கள் எதுவும் வேண்டுமென்று இந்த தாக்குதலை நடத்தவில்லை, இஸ்ரேல் காசா மீது நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல் தான் பிரச்சனையே அல்லாமல் சர்வதேச கடல் பரப்பு கப்பல்கள் பிரச்சனை அல்ல என்றும், இஸ்ரேல் நிறுத்தினால் தாங்களும் நிறுத்திக் கொள்வோம், தாங்கள் எதற்காக தாக்குதலை நடத்த வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் தாக்குதலுக்கு இப்பொழுது தயாராகி கொண்டிருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேலினுடைய பென்குரியான் விமான நிலையத்தின் மீது ஹவுதி ஆயுததாரிகள் நேற்று முன்தினம் நடத்திய தாக்குதலில் இப்பொழுது வெளியாகி இருக்கும் தகவலில் பெருந்தொகையான விமான ஓடு பாதைகள் பாதிப்படைந்திருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. அமெரிக்காவால் வருகின்ற தாக்குதலின் உயிரிழப்புகள் அப்படியே இருந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொள்ள தாங்கள் தயாராக இருக்கின்றோம் காசாவின் அமைதிக்காக என்றும் ஹவுதி ஆயுததாரிகள் கூறுகின்றார்கள். இதற்கிடையில் ரஷ்யாவிடமிருந்து வாங்குகின்ற அனைத்து எரிவாயு, ஆயில் மற்றும் யுரேனியம் போன்றவற்றை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுடன் முற்றாக நிறுத்துவதாக ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு செய்திருக்கின்றது. இது அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பிற்கு பெரும் வாய்ப்பாகவும் அமைந்திருக்கின்றது. எனவே ரஷ்யாவிடமிருந்து எரிவாயு, ஆயில், யுரேனியம் போன்றவற்றை நிறுத்துவார்களாக இருந்தால் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். இதைத்தான் அமெரிக்க அதிபர் தொடர்ந்து விரும்பி வருகின்றார். அவருக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கும் என்பது கவனிக்கத்தக்கது. எதற்காக ஐரோப்பிய ஒன்றியம் நிறுத்துகின்றது என்றால், பெருந்தொகையான ஆயில் எரிவாயுவை வாங்காமல் ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்கனவே நிறுத்தித்தான் விட்டது. இப்பொழுது வெறும் மூன்று சதவீதம் மட்டுமே ஆயிலை இறக்குமதியும் செய்கின்றது. இந்த நிலையில் இப்பொழுது இதை நிறுத்தாவிட்டால் ரஷ்யாவினுடைய இராணுவ இயந்திரத்திற்கு பெருந்தொகையான யூரோ கொட்டுப்பட்டு கொண்டே இருக்கும். அவர்கள் போர் சன்னதம் அடைந்து கொண்டே இருப்பார்கள். அந்த சன்னதத்தை இறக்க வேண்டுமாக இருந்தால் எந்தெந்த வழிகளிலெல்லாம் ரஷ்யாவிற்கு தடையை போட முடியுமோ அந்தந்த வழிகளை எல்லாம் ஐரோப்பா சிந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக நேற்று பிரான்சினுடைய நகர ஸ்ட்ராஸ்பர்கில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த வருட முடிவில் ரஷ்யாவுடனான புதிய எரிவாயு ஒப்பந்தம் வர இருக்கின்றது. அது வருவதற்கு முன்னதாக அதை நிறுத்துவதற்கான பேச்சுக்கள் நடைபெறுகின்றன. Tubetamil வணக்கம். இப்பொழுது உலக செய்திகள் இதழ் இரண்டை வல்வெட்டி துறையில் திருமதி ரதி தேவி ரத்னலிங்கம் அவர்களிடம் வழங்குகின்றோம். இவர் எங்களுடைய நிறுவனத்தினுடைய முக்கிய முகாமையாளர் தங்கத்தமிழன் அவர்களுடைய சகோதரியார் ஆவார். வல்வையின் பிரபல கலைஞர் பாலசுந்தரம் அப்பு அண்ணா அவர்களினுடைய கடைசி மகளாவார். இவரிடம் இந்த புத்தகத்தை எதற்காக முதலில் வழங்குகின்றோம் என்றால், எனது நாடகங்களை எல்லாம் பார்த்த பின்னர் இலவசமாக லைட் இயந்திரத்தை வழங்கி உற்சாகம் தந்த அந்த மாபெரும் கலைஞனுடைய ஞாபகார்த்தமாக இந்த இதழ் இவரிடம் வழங்கப்படுகின்றது. வல்வை நெடிய காட்டிலே கணபதி மின் அமைப்பாளர்கள் என்று சாதனைகள் படைத்து கொண்டிருக்கின்ற அந்த அற்புதமான நிகழ்வுகளினுடைய தொடக்க கால நாயகனாகிய பாலசுந்தரம் என்கின்ற அப்பு அண்ணா அவர்களுடைய ஞாபகார்த்தமாக இப்பொழுது வல்வையிலே இந்திர விழா களை கட்டி கொண்டிருக்கின்ற வேளையிலே அந்த இந்திர விழா ஞாபகார்த்தமாக அதனுடைய முன்னேற்றங்களை நினைத்து அவருடைய அன்பு மகளிருக்கு இதை நாங்கள் வழங்குவதில் பெருமை அடைகின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.